ஓம் சாந்தி. ஞான முரளியின் நாயகர், சங்கம யுகத்தின் யுகபுருஷர், துக்கத்தை நீக்கி சுகத்தை வழங்குபவர், வாழ்க்கை படகை கரை சேர்ப்பவர், தெய்வீக கண்ணை கொடுப்பவர், மானிட நிலையிலிருந்து தெய்வீக நிலைக்கு உயர்த்துபவர், பழைய உலகை மாற்றம் செய்து புதிய உலகை உருவாக்குபவர். எனது உள் உலகத்தின் மலர் தோட்டத்தில் மலர்ந்திருக்கும், எப்போதும் மணம் வீசிக்கொண்டிருக்கும் தந்தையின் மகிமைகளின் இந்த மலர்களை ஒவ்வொன்றாக பறித்து கொண்டிருக்கின்றேன். இவற்றை ஒரு மாலையாக்கி தந்தைக்கு சூடி அதை அவர் கையால் எனக்கு சூடி சூட வைத்து சூடிக் கொடுத்த சுடராக ஜொலிக்க வேண்டும் என்ற பேராவலில் இந்த மலர்களை மாலையாக உருவாக்குகின்றேன். இந்த உடல் என்ற குடிசையில் இருந்து வெளியேறி சூக்ஷ்மவதனத்திற்கு பறந்து செல்கின்றேன். பாப்தாதா மிக மிக அன்போடு தம் இரு கரங்களை நீட்டி வா குழந்தாய் என்று தன்னுடன் அணைத்துக் கொள்கின்றார். பரிஸ்தாவாகிய நான் அவரின் அன்பில் மூழ்கிவிடுகின்றேன். என் கையோடு கொண்டு வந்த மலர் மாலையை பாப்தாதாவிற்கு சூடுகின்றேன். பாப்தாதா மிக மிக அன்போடு தமது திருஷ்டியின் மூலம் பரமசக்திகளை எனக்குள்ளே பரவச் செய்து நிரப்புகின்றார். பின்னர் அந்த மாலையை மிக மிக அன்போடு பரிஸ்தாவாகிய என் கழுத்தில் சூடுகின்றார். அந்த மலரில் ஒவ்வொரு மலரும் பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றன. நான் மகிழ்ச்சியின் உச்ச நிலையில் மிதந்து கொண்டிருக்கின்றேன். தமது ஒளிக்கரங்களை என் தலை மீது வைத்து ஆசீர்வதிக்கின்றார்.
பழைய சம்ஸ்காரங்களுக்கு இறுதிச் சடங்கு நடத்தி தகனம் செய்துவிடக்கூடிய உண்மையான மறுபிறப்பு அடைந்தவர் ஆகுக. நான் ஆத்மா மறுபிறப்பை அடைந்தவன். உலக நாயகனாம் பரம தந்தை எனக்கு புதிய பிறவியை கொடுத்திருக்கின்றார். பாபா வரதானத்தை விளக்கமாக எனக்குள்ளே புரிய வைக்கின்றார். இறந்த பிறகு எப்படி சரீரத்திற்கு இறுதிச் சடங்கு செய்கிறார்களோ அப்போது அதனுடைய பெயர் ரூபம் அனைத்தும் முடிந்து விடுகின்றது. அதுபோல குழந்தையாகிய நீயும் கூட மறுபிறப்பை அடைந்திருக்கின்றாய். இந்த சரீரம் அப்படியே இருக்கலாம், ஆனால் பழைய சம்ஸ்காரங்கள், நினைவுகள் மற்றும் ஸ்பாவங்களுக்கு இறுதிச் சடங்கு செய்து விடுகிறாய். இறுதிச் சடங்கு செய்து முடித்த மனிதர் மீண்டும் முன்னால் வந்தால் கூட அவர் பூதம் என்று சொல்லப்படுகிறார். அதுபோல இங்கும் கூட இறுதிச் சடங்கு செய்து முடித்த சம்ஸ்காரம் விழிப்படைந்து விட்டது என்றால் அதுவும் கூட மாயையின் பூதங்களாகும். இந்த பூதங்களை விரட்டி விடுவாயாக. இவை இதனை வர்ணனை கூட செய்யாதே. மறுபிறப்பின் விதியை நான் ஆத்மா நன்றாக புரிந்து கொண்டேன். மீதமிருக்கும் இந்த வாழ்நாட்களில் ஒவ்வொரு கணமும் இன்று நான் புதிதாய் பிறந்திருக்கின்றேன் என்ற நினைவை நிரந்தரம் ஆக்கிக் கொள்கின்றேன். நான் சிவத்தந்தையால் மறுபிறப்பை அடைந்த ஆத்மா, உண்மையான மறுபிறப்பின் உணர்வை அடைந்த ஆத்மா. நான் புதியவன். நான் குழந்தை போல பரிசுத்தமானவன். நான் தந்தையுடையவன். தந்தை என்னுடையவர். ஓம் சாந்தி.